Three circles of radius three point five centimeter are placed in such a way that each circle touches the other two. The area of the portion enclosed by the circle is. ஆரம் மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் உடைய மூன்று வட்டங்கள் எடுக்கப்பட்டு அவற்றில் ஒவ்வொரு வட்டமும் மற்ற இரண்டு வட்டங்களை தொடுமாறு அமைக்கப்படுகிறது எனில் அவ்வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மூணு சர்க்கிள் எடுக்கிறாங்க. அந்த மூணு சர்க்கிளுமே பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று டச் ஆகி இருக்குது. அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று அந்த மூணு சர்க்கிளுமே டச் ஆகி இருக்குது. இதுல வந்து இரண்டு வட்டங்களை தொடுமாறு அமைக்கப்படுகிறது எனில் அவ்வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு இங்கிலீஷ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. The area of the portion enclosed by the circle அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடம் எக்ஸாக்டா சொல்ல போனோம்னா இந்த இடத்துல உள்ள ஏரியாவை கேட்டிருக்காங்க. சர்க்கிளோட ரேடியஸ் என்னன்னு பார்த்தோம், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இதோட radius three point five centimetre. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட இடத்தோட ஏரியா வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த சர்க்கிளோடைய சென்டர் பாயிண்ட் எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெக்டாங்கிள் கிடைக்குமா? இந்த ரெக்டாங்கிளோட சைடு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சர்க்கிளோட ரேடியஸ் சேர்ந்தா என்னவோ அதான் ரெக்டாங்கிளோட ஒரு சைடா இருக்கும். அதாவது இதோட ஒரு சைடு மட்டும் ஏழு சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் பா எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் தான் இருக்கும். இந்த ரெக்டாங்கிளோட ஏரியாவை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்க், அதாவது நம்ம ஆர்க்கோட ஏரியா அப்படின்னு நம்ம ஒன்று கண்டுபிடிச்சி ஒரு ஃபார்முலா உண்டு. அதோட ஃபார்முலா போட்டு அந்த ஆர்க்கோடைய ஏரியாவும் கண்டுபிடிச்சி ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து இக்விலேட்டரல் ட்ரையாங்கிள். அப்போ ஏரியா ஆஃப் இக்விலேட்டரல் ட்ரையாங்கிளோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா root three by four into A square. இது அப்படி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ரூட் த்ரீயோட value one point seven three two உங்களுக்கு தெரியும், divided by four into A square seven into seven forty nine வரும்.
One point seven three two into forty nine divided by four. நான் மேலே எழுதிக்கிறேன். One point seven three two into forty nine, ஒரு ஒம்பது பதினெட்டு, ஒன்று இருபத்தெட்டு, ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சி, ஆறு பதினஞ்சு எட்டு பன்னிரெண்டு, மேலே ஒன்று இருபத்தொம்போது, மிச்சம் ரெண்டு ஆறு எட்டு பதினாறு எட்டு பதினாலு ஒன்று எட்டு eighty four eighty four point eight six eight divided by four. கொஞ்சம் கீழே எழுதிக்கிறேன். Eighty four point eight six eight divided by four. இதை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாலு எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு நாலு இருபத்தெட்டு. அதாவது area of equilateral triangle twenty one point two one seven அப்படிங்கிற வேல்யூ வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ ஏரியா ஆஃப் ஆர்க், அதாவது இந்த இந்த இடம் இந்த மாதிரி வருது இல்லையா, இந்த ஆர்க் மட்டும். ஏன்னா நம்மளுக்கு இந்த என்க்ளோஸ்டு ஏரியாவோட ஏரியா தான் கேட்டிருக்கு, இந்த என்க்ளோஸ்டாக இருக்கக்கூடிய இடத்தோட ஏரியா தான் கேட்டிருக்கு. அதனால இந்த ஆர்க் நம்ம கண்டுபிடிக்கணும். அதோட ஃபார்முலா என்னது? Pi r square into theta by three sixty. இது டைரெக்டாக நம்ம ஃபார்முலா படிச்சு தான் ஆகணும். இதில் இந்த டீட்டாவோட வேல்யூ என்னவா இருக்கும்? ஒரு ட்ரையாங்கிளுடைய மூணு சைடு அந்த உள்ள இருக்கக்கூடிய ஆங்கிள் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ நம்ம இந்த இடத்த மட்டும் எடுக்கிறோம், அதாவது ஒரு மூணுல ஒரு பகுதி மட்டும் இருக்கும். அப்போ இதோட ஆங்கிள் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டிகிரியா இருக்கும். அதாவது one eighty degree by three எவ்வளோ? சிக்ஸ்டி டிகிரியா இருக்கும். அதுபடி நம்ம வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணோம். பைக்கு வந்து டுவெண்ட்டி டூ பை செவன், ஆருக்கு வந்து three point five into three point five, இந்த டீட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பை த்ரீ சிக்ஸ்டி. இதை கேன்சல் பண்ணிக்கலாம், சிக்ஸ் வரும். இதை கேன்சல் பண்ணால் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரும். Zero point five into twenty two, zero point five into twenty two eleven, eleven into three point five into one by six.
Three point five three point five five eight three thirty eight point five divided by six, முப்பத்தி ஆறு டூ ஆறு இருபத்தி நாலு ஒன் வருது, ஒன் ஜீரோ ஒன் ஃபோர் வந்தால் முப்பத்தாறு, இந்த மாதிரி வரும். அடுத்ததும் சிக்ஸ் தான் வரும். நம்ம மேக்சிமம் வந்து இதோட ஆப்ஷனை பார்க்கணும். நம்ம இந்த மாதிரியான கேல்குலேஷன்லாம் போடும்போது இதோட ஆப்ஷனை பார்க்கணும். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு டிஜிட்ல இருக்கு எல்லாத்துக்குமே. ஒரே ஒரு ரெண்டு தள்ளி மூணு டிஜிட்ல இருக்கு. நம்ம அப்போ மூணு டிஜிட்ல இருக்கிறதுனால நம்மளுடைய கேல்குலேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு டிஜிட்ல நம்ம எடுத்து எடுத்தே ஆகணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு அக்யூரேட்டான ஆன்சர் கிடைக்கும். அப்போ இதுக்கப்புறமா சிக்ஸ் வரும். இது நம்ம அக்யூரேட் பண்ணும்போது six point four one six seven அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதை பாருங்க, இந்த ஒரு இதோட ஆர்க் இதோட ஆர்க் மட்டும்தான் நம்மளுக்கு சிக்ஸ் பாயிண்ட் சம்திங் கிடச்சி. இப்போ இதோட மூணு சைடோட ஆர்க் நம்மளுக்கு தேவை. அப்போ என்ன பண்ணணும், இந்த த்ரீ போட்டுக்கணும். இந்த த்ரீ போட்டால் ஒரு வேல்யூ கிடைக்கும். Six point four one seven into three, ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று பத்தொம்போது, பத்தொம்பது புள்ளி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. நம்ம ஆல்ரெடி வந்து area of quadrilateral area of quadrilateral area of try அந்த ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிளோட வேல்யூ என்ன கிடச்சி அப்படின்னா twenty one point two one seven. அதாவது இந்த இடத்தோட ஏரியா. இப்போ அந்த ஆர்க்கை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கொஸ்டின்ல கேட்டிருக்கக்கூடிய வேல்யூ நமக்கு தெரிஞ்சு போயிடும். So twenty one point two one seven twenty one point two one seven minus nineteen point two five one ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு பதினொன்று அஞ்சு ஆறு பத்து எட்டு ஜீரோ One point eight six six அப்படிங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு வேல்யூ கிடைச்சிருது. இப்போ நம்ம ஆன்சரை பார்ப்போம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா one point nine six seven அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ தான். One point eight six six அப்படிங்கிறது அப்ராக்சிமேட் வேல்யூ. ஆன்சரில் வந்து one point nine six seven அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது நம்ம சப்போஸ் இந்த கேல்குலேஷனில் வந்து நம்ம இப்போ எடுத்தோம் இல்லையா, four six point four one six, இதை நம்ம டேரெக்டாக எடுத்திருந்தா ஒரு வேளை அந்த மாதிரியான வேல்யூ கிடைக்க வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எடுத்து பார்ப்போம். Six point four one six into three, பதினெட்டு ஒன்று நாலு பன்னிரெண்டு ஒன்று பத்தொம்பது புள்ளி இரநூத்தி நாற்பத்தெட்டு வருது. சரி, இது நம்ம மைனஸ் பண்ணி பார்ப்போம். எதனால உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சம் வரும்போது அந்த டைம்ல நம்மளுக்கு இதெல்லாம் யோசிக்கக்கூடிய நேரமே இருக்காது. நம்ம வந்து ஆன்சர் வரலையே வரலையே அப்படிங்கிறது குழம்பிட்டு இருப்போம். இப்போ பாருங்க, twenty one point two one seven minus nineteen nineteen point two four eight nineteen point two four eight one seven nine zero வருது. ஜீரோ வந்து இங்கே வந்தால் two one six one one nine seven one point nine six nine வருது. இது அங்கே வந்து one point nine six seven வந்துச்சு, one point nine six nine வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸ் செவனுக்கு ஈக்குவலாக தான் வருது. ஸோ இதுதான் ஆன்சர், அவ்வளோதான். நான் கொஞ்சம் எலாபரேட் பண் பண்ணி சொன்னதுனால வந்து டைம் ஆகியிருக்கும். ஆனால் வந்து இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சுது, இதான் இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே நம்ம போட்டுடலாம்.